Hello friends, welcome to Sasthika kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வறுத்து அரைச்ச நாட்டுக்கோழி கருவேப்பிலை சிக்கன் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழி வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கோம். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு முப்பது வெங்காயத்துக்கிட்ட நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இதுக்கு வந்து மசாலா அரைக்கிறதுக்கு மிளகா வத்தல் வந்து ஒரு மூணு மிளகா வத்தல் எடுத்துருக்குறோம். மல்லி வந்து ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துருக்குறோம். மிளகு வந்து அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்துருக்குறோம். இதை மொதல் நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துட்டு கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்குறோம். இதை வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே சிக்கன் வந்து கருவேப்பிலை சிக்கனாக தாளிக்கலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழியை வந்து குக்கரில் வந்து ஒரு விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை நம்ம என்னதான் வடை சட்டியில் செஞ்சாலும் குக்கரில் ஒரு வேக வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும், நல்லாவும் வெந்துடும் உங்களுக்கு சிக்கனு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, மஞ்சப்பொடி, உப்பு கொஞ்சம் சேர்த்து வேக வச்சுருவோம். குக்கரில் ஒரு விசில் மட்டும் நம்ம விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கனாக தாளிக்கிறது தான். இந்த சிக்கன் ரொம்ப வேகமாக பண்ணிடலாம். உப்பு வந்து கொஞ்சம் மட்டும் இந்த உப்பு பிடிக்கிறதுக்காக எடுத்துருக்குறோம். நல்லா இந்த தண்ணி சத்து இல்லாத அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சா போதும். இந்த நாட்டுக்கோழி வந்து குக்கரில் வேக வச்சு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே குக்கரில் மூடி வச்சிடலாம். இந்த சிக்கன் வேகிறதுக்குலாம் நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த ரெடி மிக் இந்த நம்ம உடனுக்குடனே செஞ்சு போடும்போது இந்த மசாலா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், மூணு மிளகா வத்தல், மல்லி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். மிளகு, சீரகம், சோம்பு. இதை சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். கருக விடாமல் வறுத்துக்கிடுவோம். இது வறுத்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கலர் நல்லா மாறிடுச்சு, நல்லா படபடன்னு பொரியுது. இந்த நிமிஷம் நம்ம எடுத்துட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். வறுத்து எடுத்துட்டு இந்த பொடியை வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த பொடி சேர்க்கும் போது இந்த கருவேப்பிலை சிக்கன் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கருவேப்பிலையும் நல்லா வறுத்துருச்சு பாருங்கள். நம்ம இதை சேர்த்து அப்படியே எடுத்து மிக்சியில் நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாம். பவுட்ரு ஆக்கிட்டு அப்படியே கருவேப்பிலை சிக்கனாக தாளிக்கிறதான். இதை ரொம்ப வேகமாக பண்ணிடலாம்.
இப்போ நம்ம கடாயை வச்சு ஒரு நாட்டு சக்கு நல்ல எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கிறோம். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு தாளிச்சிருவோம். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருவோம். நம்ம ஏற்கனவே இது நல்லா வெடிக்கவும் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல சின்ன வெங்காயம், அதையும் நல்லா சேர்த்துருவோம். சேர்த்து வதக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கலர் மாறின உடனே நம்ம வெள்ளைப்பூடு வந்து ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய் வந்து ஒரு சின்ன சில்லு ஒரு சின்ன பீஸ் அளவு எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். தேங்காயும் இந்த வெள்ளைப்பூடு சேர்க்கும் போது நாட்டுக்கோழி வறுவல் வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழம், அதையும் எடுத்து சேர்த்து வதக்கலாம். இந்த வறுவல் வந்து நம்ம வேகமாக பண்ணிடலாம். இந்த பொடி வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். இந்த வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கும் போது நம்ம எடுத்து வச்ச சிக்கன் வேக வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு இந்த தண்ணி சுண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஃப்ரெஷ்ஷாக வந்து பொடி அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்து அப்படியே இறக்குறதான் உங்களுக்கு. அதுலேயே நம்ம மிளகா மல்லி காரம் எல்லாமே சேர்த்துருக்கோம். அந்த காரமே போதுமானதாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் கொஞ்சம் வேக வச்சுருக்கோம். கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்தா போதும். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த தண்ணி சத்தெல்லாம் குறைஞ்சிருச்சு பாருங்கள். அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே நம்ம இருக்கணும். இந்த வெள்ளைப்பூடு தேங்காய் எல்லாமே சேர்ந்துருக்கும் பாருங்கள். சேர்ந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தா மசால் பொடியை சேர்த்துடலாம். கருவேப்பிலை வறுத்து அரைச்ச கருவேப்பிலை சிக்கன் பொடியை சேர்த்து அடுப்பை நல்லா சிம்மில் போட்டுருவோம். சிம்மில் போட்டு அப்படியே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்குனோம்னா கருவேப்பிலை சிக்கன் ரெடி ஆயிரும். இதை அப்படியே நல்லா கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சோம்னா இந்த ஸ்மெல்லு நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை சிக்கனை நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வேகமாகவும் நம்ம பண்ணிடலாம். இந்த கருவேப்பிலை சிக்கன் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. நம்ம இந்த டைமில் வந்து அப்படியே அடுப்பு அமர்த்திடலாம். இந்த சிக்கன் வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேகமாகவும் உங்களுக்கு பண்ணிடலாம். இதில் லைட்டாக கருவேப்பிலையும் உங்களுக்கு வந்து காரம் வந்து நம்ம அரைச்சி போட்ட பொடி தான் உங்களுக்கு. தேவைப்பட்டால் காரம் கொஞ்சம் வீட் வீட்டு குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. இதில் இருக்க காரமே சரியாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நாட்டுக்கோழி சிக்கன் வறுவல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், எடுத்தோம்னாலும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். நம்ம என்ன தான் வந்து பாத்திரத்தில் வச்சாலும் குக்கரில் வச்சோம்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.